Hi everyone, good evening. Twelfth January அப்படிங்கிறது ஒரு பிளாக் டே ஃபார் புரட்சி தலைவரோட ஃபாலோயர்ஸ், ஃபேன்ஸு எல்லாருக்குமே ஒரு பிளாக் டே அது. பட் இது வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று என்னென்னா, unfortunate day for M G R's fans, ஃபாலோயர்ஸ்க்கு. But it was the day that gave fortune to the Dravidian party. அதாவது dmk பார்ட்டிக்கு அன்னைக்கு ஒரு பெரிய ஃபார்ச்சூன் வந்து வந்திருக்கு because of that shooting incident. அதனால் அவங்களுக்கு இந்த ஃபிஃப்டி சிக்ஸ் இயர்ஸாக it only paved the way, route போட்டு கொடுத்தது தலைவரை இந்த அட்டம் பண்ண அந்த ஷூட்டு. அது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு இன்சிடெண்ட் இல்லையா? அது அதான் ரொம்ப ஒரு அந்த இதிலேருந்து அவர் திரும்பி ஒரு மறு ஜென்மம் எடுத்து தான் வந்தார். அதனால தான் அவர் ரத்தத்தின் ரத்தங்கள்னு எல்லாரையும் கூப்பிட்டாரு. இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, பட் இக்னரன்ஸ் தான் இவங்க கிண்டல் பண்ணுறது. அவரோட மறு ஜென்மம் எவ்வளோ பேர் அவருக்கு அன்னைக்கு பிளட் டொனேட் பண்ணதை வச்சு தான் அவர் வந்து ரத்தத்தின் ரத்தங்களேன்னு கூப்பிட்டார் எல்லாருக்குமே. எவ்வளோ பேர் ப்ரே பண்ணாங்க அவருக்காக. எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய பலன் கொடுத்த நாள் இன்னைக்கு டுவெல்த்து ஜான்வரிங்கிறது நைன்டீன் சிக்ஸ்டி செவனில். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு மனுஷங்களுக்கே வந்து அடுத்தவங்களை அழிக்கணுங்கிறது இருக்கவே கூடாது. ஒருத்தர் அழிக்கணும், அவனை அழிச்சு தான் நம்ம நல்லா இருக்கணுங்கிற அந்த தாட்டே வரக்கூடாது. அப்படி இருக்கிறப்ப ஒரு கலைஞனுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு தாட்டே வரக்கூடாது. ரசிகனாக இருக்கணும். ஒரு எல்லார் மனுஷனே முதல்ல ரசிகனாக இருக்கணும். ஒரு நல்லதை எல்லாம் ரசிக்கிறது தெரிஞ்ச நல்ல மனசு இருந்தால் தான் அவன் நல்லா இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்போ ஒரு கலைஞனுங்கிறவன் கலையை ஆராதனை பண்ணுறவன் இன்னும் பெரிய ரசிகனாக இருக்கணும். அவன் ரசிகனாக இருந்து ஒரு நல்ல ஒரு அப்ரிஷியேட் பண்ணி அப் அட்மையர் பண்ண தெரிஞ்சாதான். அதுக்கடுத்து அப்ளாட். நான் முன்னாடி வேறு ஒரு இதுக்கு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு அட்மயர் பண்ணணும், தென் அப்ரிஷியேட் பண்ணணும், அப்புறம் அப்ளாட் பண்ணணும். மூணு ஏ ட்ரிபிள் ஏ சொல்லியிருக்கேன். அது எல்லா மனுஷங்களுக்குமே இருக்கணும். அதுதான் நல்ல மனசு. அப்படி இருக்கிறப்போ ஒரு மகா கலைஞன்லாம் சொல்லிக்கிறாங்க, பெரிய பெரிய ஆக்ட் பண்ணுவோன்னு. அந்த மாதிரி ஒரு கலைஞனாக இருந்தவனுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு தாட் வந்தது? பேச்சுவார்த்தையிலேயே முடிக்க முடியாமல் அது என்ன? அதுக்கப்புறம் கூட நன்னடத்தையில் வெளியில் வந்தார். ஆனாலுமே எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருந்தார். என் கையில் இது இருந்தது, ரிவால்வர் இருந்தது, அதனால் நான் வந்து ஷூட் பண்ணேன். வேறு ஏதாவது இருந்தால் அதை வச்சு பண்ணியிருப்பேங்கிற மாதிரிலாம் சொன்னேன். இது ஒரு காலம். அப்போ கூட இன்னும் ஒரு ஸ்டோனேஜில் இருந்த மாதிரி தான் ஒரு பீரியட் இருந்திருக்கு போல இருக்குது. அந்த மாதிரிலாம் பேசின ஆக்டர்ஸ், அந்த ஆளுங்களை கூட இன்னும் நிறைய மரியாதை பண்ணுறவங்க இன்னும் இருக்காங்க. நிறைய பேர் அவங்களுக்கு பட்டம்லாம் கொடுத்தவங்களாம் இருக்காங்க.
அதனால் இன்றைக்கி ஒரு பிளாக் டே ஃபார் புரட்சி தலைவர் ஃபாலோயர்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அட்டம் பண்ண ஆளோட நேம் கூட நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நான். அந்த மாதிரி எனக்கு எப்படி ஒருத்தரை வந்து அழிக்கிறதுக்கு தோணும்? அடுத்தவனை வந்து ஒரு சக கலைஞனை வந்து பேச்சுவார்த்தையில் பண்ண முடியாமல் வேகமாக வந்து அட்டம் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு. அந்த ரைட்ஸே இல்லை இல்லையா ஒருத்தருக்கு. அந்த மாதிரி அட்டம் பண்ணதுலேருந்து எப்படி அவர் மீண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த வாய்ஸை வச்சு, எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னென்னா அந்த வாய்ஸை வச்சு அவர் டியூயல் ரோல்லாம் பண்ணியிருக்காரு. ரெண்டு டியூயல் ரோல்னால் இங்கே எல்லாருமே வேறு வேறு மாதிரி வாய்ஸையே சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் அந்த வாய்ஸை வச்சு டியூயல் ரோல்லாம் பண்ணி டியூயல் ரோல் வந்து நிறைய பண்ண ஃபில்ம்ஸ் பண்ண பெரிய ஆக்டர் அவர் தான். அந்த மாதிரி ஓகே then இன்னைக்கு அதான் அது ஒரு பிளாக் டே நமக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பிளாக் டே அது ஹிஸ்ட்ரியில். அது நடக்காமல் இருந்திருந்தால் இன்னொன்று சொல்லணும், அது நடக்காமல் இருந்திருந்தால் பேரறிஞர் அண்ணா கூட இன்னும் ஸ்டில் மோர் இயர்ஸ் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் வந்து அதனால தான் சிஎம் ஆகிட்டு அந்த dmk பவருக்கு வந்தது, ரூலுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் நிறைய ஸ்பீச்சஸ் அது இது கொடுக்க வேண்டியிருந்ததுனால அவரோட ஹெல்த்தை சரியாக கவனிக்காததுனால அவருக்கு சீக்கிரமே sixty nine two years itself அவரோட எண்ட் வந்தது. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது எல்லாமே ஒரு ரெக்கார்டு. நிறைய பேர் இங்கே வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் சில பேர் என்ன ஜால்ரா கூட்டம் தான் சொல்லுன்னு தெரியும். அது என்னென்னா கருணாநிதிங்கிற ஃபேக்டரி இல்லாமல் இங்கே யாருமே ஒன்றா பாசிட்டிவாக பேசுவான் இல்லை நெகட்டிவாக பேசுவான். பட் கருணாநிதிங்கிற ஒரு ஃபேக்டரை இது பண்ண முடியாது, அவாய்ட் பண்ண முடியாத ஒரு கேரக்டர் ஃபீ ஃபேக்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கருணாநிதிங்கிற ஃபேக்டர் வந்து சில பேர் வந்து அவர் சினிமாவில் இருந்து வந்ததை போனதை அவரால் வந்தாரா இவரால் வந்தாராங்கிறதெல்லாம் நிறைய இது சொல்கிறாங்க இல்லையா. இதில் வந்து அது நமக்கு சரியான ரெக்கார்ட்ஸ் இல்லை. யார் mgr ஆல் கருணாநிதி கொண்டு வந்தாரா இல்லை கருணாநிதி வந்து mgr ஐ கொண்டு வந்தாராங்கிறது நிறைய அதில் ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும். பட் கருணாநிதிங்கிற பர்சன் அன்னைக்கு எல்லாம் வர்றதுக்கு நான் வந்து சிஎம்மா உட்கார வச்சதை கூட சொல்ல, dmk ங்கிறது ரூலில் வந்து உட்கார்ந்ததுனால தானே அதுக்கப்புறம் அண்ணா வந்தார், அதுக்கப்புறம் கருணாநிதிங்கிற பர்சன் வந்து ஒரு சிஎம் ஆக முடிஞ்சது. இதுலேயே தெரிஞ்சது mgr உங்கிற ஒரு ஃபேக்டர் தான் முக்கியமான ஃபேக்டர். அதுவும் அவருக்கு ஷூட் பண்ண அந்த இன்சிடெண்ட் தான் ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருந்திருக்கு. கருணாநிதி எமர்ஜார் கூடங்கிறது தான் இங்கே ஒரு நிதர்சனமான நிஜம். அதான் ஓகே, அதெல்லாம் தான் இவ்வளோ நடந்திருக்கு இந்த ஹிஸ்ட்ரி. டிராவிடியன் ரூல் வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் இயர்ஸாக அதுக்கப்புறம் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பிடிக்குது பிடிக்கலை எவ்வளவோ பேசுகிறோம். அதனால தான் கருணாநிதிங்கிற ஃபேக்டரி எடுத்துக்கிட்டு இவங்க பேசுகிறாங்க. எல்லாமே நடந்துகிட்ருக்கு. பட் இந்த ஷூட்டிங் நடந்த இந்த நாள் வந்து ஒரு முக்கியமான நாள், டிராவிடியன் பார்ட்டியை கொண்டு வந்த நாள் இன்னைக்கு. இல்லைன்னா காங்கிரஸ் தான் வந்திருக்கும், மெஜாரிட்டி வந்திருக்காது, சம்திங் மெஜாரிட்டியில் வந்திருக்க மாட்டாங்க dmk. அப்படி வந்ததுனால சிக்ஸ்டி செவன்லேயே வர முடிஞ்சது. அதனால தான் இவ்வளோ ஹிஸ்ட்ரி நடந்தது. இல்லைன்னா காங்கிரஸ் தான் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் செவன்ட்டி டூவில் வந்து அடுத்த எலெக்ஷன் மீட் பண்ணுறப்ப அது என்ன நடந்திருக்குங்கிறத சொல்ல முடியாது. அதுதான். ஆனால் இவங்க சொல்லுவாங்க ஹிந்தி அஜிடேஷன்னாலன்னு. ஹிந்தி அஜிடேஷனுக்கெல்லாம் இவங்களாக தான் எப்படி மிஸ்ஸாவை சொல்கிறாங்களோ அது மாதிரி தான் ஹிந்தி அஜிடேஷனும். ஹிந்தியை படிக்கணுங்கிறத அப்பவும் இருந்தது எல்லாருக்குமே. ஹிந்தியை மிஸ் பண்ணிட்டோமேங்கிறத இன்னும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. Not only Hindi அஜிடேஷனை தான் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக சொல்லுவாங்க for the rule of for the coming up of D M K. But இன்னைக்கு twelfth January nineteen sixty seven தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக dmk வந்து உட்கார்றதுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது. அதனால தான் சிஎன் அண்ணாதுரை கூட போய் அந்த லிஸ்ட் ஆஃப் கேபினெட் மினிஸ்டர்ஸை செலக்ட் பண்ணப்போ கொண்டு போய் கொடுத்தாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இல்லையா, மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா எது நடந்ததுன்னு. அதுதான். ஓகே, இது இருக்கட்டும். அப்புறம் தலைவரோட பர்த்டே அன்றைக்கி நம்ம மிச்சதெல்லாம் பேசலாம். இன்றைக்கி அடுத்த முக்கியமான நாள் என்னென்னா, இது வந்து ஒரு துக்கமான இது. அதே சமயம் இன்னொரு ஒரு நல்ல இது விஷயம் என்னென்னா, இன்றைக்கி தான் யார் சுவாமி விவேகானந்தாவோட பர்த்டே. நரேந்திரரா இருந்தவர் சுவாமி விவேகானந்தர் ஆனதெல்லாம் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி கதை. அது வந்து இன்றைக்கி அவர் சுவாமி விவேகானந்தர் பிறந்த ஜென்ம தினம் அது அவருக்கு. swamiVivekanandha வந்து அதை இன்றைக்கி எல்லாம் நம்ம இன்டர்நேஷ்னல் யூத் டேயாக செலிப்ரேட் பண்ணுறோம். அவர் தான் ஃபஸ்ட் செயின்ட் டு எல்லாரையும் பிரதர்ஹுடுக்கு வந்து ஒரு எல்லாத்தையும் சேர்க்கணும்னு நினச்ச ஒரு பெரிய செயின்ட் அவர் தான். ஏன்னா சிக்காகோ மீட்டிங்கில் அவர் பேசுகிற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸுங்கிற அந்த டேர்ம் ஃப்ரேஸே ஒரு பெரிய, இப்போ சொல்கிறாங்களே ஹிட்டு ஃப்ரேஸ் அது. சுவாமி விவேகானந்தாவோட அந்த ஃபீச்சர்ஸ், பிரைட் ஃபீச்சர்ஸ், கண் அதெல்லாமே ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில் பிறந்தவர். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸோடு நல்ல ஞானம் இருந்த ஒரு மகான் அவர். அவரோட சேயிங்ஸில் சில முக்கியமான இது மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஏன்னா ஹிந்து இதுங்கிறது, நம்ம ஹிந்துங்கிறது எல்லாத்தையும் நம்ம சாதாரணமாக இதாக நினைக்கிறோம், அது இல்லை. ஹிந்துங்கிறது எல்லாம் சேர்ந்தது தான் ஹிந்து தர்மாங்கிறது. அதுக்கு நரேந்திரரோட, அதாவது நரேந்திரன்னா சுவாமி விவேகானந்தாவோட இது என்னங்கிறத எடுத்துக்கலாம். Learn everything that is good from others, but bring it in and in your own way absorb it, do not become others. இது என்ன, உனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணும் அப்படின்னு நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. நம்ம இதுல எல்லாம் வீடியோஸ்ல எல்லாம் தலைவர் கூட அப்படி தான், எல்லார்ட்டையும் நல்லது அன்னபக்ஷி மாதிரி இருக்கணும், எல்லாத்தையும் வாங்கிக்கோ, எல்லார்ட்டும் இருந்து ரிசப்ட் பண்ணிக்கோ, ரிசீவ் பண்ணிக்கோ, ரிசப்ஷன் அதாவது என்ன, எல்லாத்தையும் வாங்கிக்கோ, நல்லதை மட்டும் அதுலேருந்து எடுத்துக்கோ, அதை அப்படியே ஃபில்டர் பண்ணு, மைண்டில் ஃபில்டர் பண்ணணும், அந்த இது ப்ராசஸ் நடக்கணும். எல்லாத்தையும் அப்சர்வ், நம்ம அப்சர்வ் பண்ணுறோம், தென் அப்சர்வ் பண்ணுறோம், பட் அதை வெளியில் கொடுக்குறப்ப நம்ம ஓன் வேல தான் அதை கொடுக்கணுங்கிறது. அதே தான் தலைவர் எல்லாரோட நல்லதையும் எடுத்துக்கிட்டார். காந்திகிட்டேருந்து ஒன்று, நெஹ்ருட்டிருந்து ஒன்று, வள்ளலாட்டிருந்து ஒன்று, இதெல்லாம் எடுத்துக்கிட்டாருங்கிறது என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அவர் தான் ஃபஸ்ட் அவேக் அரைஸ் அப்படின்னாரு. அவேக் அரைஸ்னால் என்ன, எப்பவும் விழித்திரு, இதாயிரு, ஆக்டிவாக இருக்கணுங்கிறது தான் அவரோட சுவாமி விவேகானந்தாவோட ஒரு ரொம்ப பெரிய கிரேட் சேயிங் அது.
Then talk to yourself in a day, once in a day. என்னென்னா உனக்கு நீயே பேசிக்கோ. உடனே நம்ம சத்தம் போட்டு பேசினோம்னா வேற நினைப்பாங்க. டாக் டு your செல்ஃப்னா நம்ம கான்ஷியஸோட ஒரு தடவையாவது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பேசணும். Otherwise you will miss meeting an intelligent person in this world அப்படின்னாரு. ஏன்னா நீ தான் முதல்ல உன்னையே நீ தான் மதிக்க தெரிஞ்சுக்கணுங்கிறதா இதிலிருந்து அண்டர்ஸ்டுட். என்ன, உன்னை நீயே மதித்து நல்ல ஒரு இதாக மரியாதை கொடுத்துக்கோ. அப்போ தான் உன்னோட நீயே டெய்லி பேசிக்கோ. நான் எப்படி என்னங்கிறத அனலைஸ் பண்ணு டெய்லி. இதை தான் இப்போ வேறு வேறு ஃபார்ம்ஸில் நிறைய டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு நீயே உன்னோட பேசு, ஒரு தடவையாவது பேசு, என்ன விஷயங்கிறத நீயே உன்னோட மனசாட்சியோட பேசு. எல்லாம் பேசி உன்னோட ஆத்மாவோட பேசுனேன்னா உனக்கு அது எப்படி வெளியில் கொண்டு வர்றதுங்கிறது தெரியும். அதே மாதிரி நீ வந்து ஒரு நல்ல பர்சனை மீட் பண்ண, இப்போ வெளியில் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. ஒரு நாள் நம்ம வெளியில் போகிறப்ப நல்லதும் நடக்குது கெட்டதும் நடக்குது இல்லையா? பட் முதல்ல உன்னோட நீ பேசிக்கிட்டேன்னா ஒரு நல்ல பர்சனோட மீட்டிங் உனக்கு அன்றைக்கி நடந்ததா ஒரு இது இருக்கும் இல்லையா அப்படிங்கிறார் அவர். You cannot believe in God until you believe in yourself. அதாவது ஒன்றை நீயே நம்பணும், அப்போ தான் காடுங்கிறவன் உனக்குள்ளேயே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. நம்பிக்கை இருக்கிறவன், தன்னைத்தானே நம்புறவன் தான் கடவுளையும் நம்புவான்னு அவர் சொல்கிறாரு. இங்கே நிறைய பேர் ரேஷனலிசம்லாம் பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அவங்க மேலேயே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அதனால தான் இதெல்லாம் வந்து ஒரு டகடகா ஜிலு ஜிலுன்னு பேசி ஒரு இது பண்ணுறாங்க. அதான் நான் நிறைய சொல்லியிருக்கேன் இல்லையா, வெத்து வெட்டுத்தனமாக நிறைய அதை பண்ணார் இதை பண்ணார் புரட்சி இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிறது தான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் அதான் அவர் விவேகானந்தரோடது என்னென்னா, ஃபஸ்ட் நீ வந்து ஒன்றை நீ நம்பலைன்னா நீ அப்புறம் எப்படி உனக்குள்ளே இருக்கிறது கடவுள் தானே. ஒவ்வொரு மனசும் ஒரு ஆலயம், ஒரு உடம்பு ஒரு ஆலயம்ங்கிறான் இல்லையா, ஆலயங்கிறதுல தானே கடவுள் இருக்காருன்னு சொல்கிறான். அதுதான் நமக்கு நாமே தான் வந்து கடவுள் இருக்காருன்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சா அதை பிலீவ் பண்ண, உன்னை நீயே பிலீவ் பண்ணேன்னா தான் oh you believe in yourself. First you cannot believe in God until you believe in yourself. உன்னை நீயே நம்பலைன்னா அப்புறம் எப்படி கடவுளை நம்புவேங்கிறது தான் அது. <clears throat> We are what our thoughts have made us, so take care about what you think. நம்ம தாட்ஸ் தான் நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ணுது வெளியில். நம்ம தாட்ஸ் நல்லா இருந்தால் அதான் எப்போவும் நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்கணும். எல்லார்ட்டையுமே நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும். பட் நம்ம எதை நிறைய திங்க் பண்ணுறோமோ அதுவாக தான் வெளியில் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். அப்போ நம்ம நிறைய நல்ல விஷயங்களை நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா அதை தான் நம்ம வெளியிலையும் கொடுப்போம். அதனால தான் அது பாசிட்டிவ் எனர்ஜியாக நம்மளை சுற்றி எப்பவும் வருது. அதனால் பாசிட்டிவ் பர்சனாக இருக்கும். அதே மாதிரி அவர் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இது சொன்னார். என்னென்னா, the world is the great gymnasium where we come to make our self strong அப்படின்னாரு. இப்போ ஜிம் நிறைய இருக்கு இல்லையா, பட் அவர் சொன்னது வேர்ல்டு ஃபுல்லாகவே ஒரு பெரிய ஜிம்னாசியம்.
அது வந்து நம்மளை என்ன செய்யுது, நிறைய பேரை பார்க்குறப்போ ஒவ்வொருத்தரும் நம்மளை வந்து ஒரு விதமாக நம்மளை இது பண்ணுறான், பெண்டு பண்ணுறான், மெண்டு பண்ணுறான்னு சொல்கிறோம் இல்லையா? அவங்கெல்லாம் செய்கிற ஒன்றொன்னையும் நம்ம சொல்கிறோம், அவன் நம்மளை இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்மளை இது பண்ணுறான் போல இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இதெல்லாம் நடக்கிறதுனால நம்மளை நாமே நம்ம நல்லா அடித்து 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 நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்களே, ஸ்ட்ரெங்தன் பண்ணுறாங்க இல்லையா, அயன் ராடெல்லாம். அது மாதிரி இது என்னென்னா நல்லா அடிச்சு அடித்து நிறைய பேரை பார்க்க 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 நமக்கு நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நம்ம வந்து அதுலேருந்து வேண்டாதையும் நம்ம ஒமிட் பண்ண தெரியணும், நல்லதை வாங்கிக்க தெரியணும். அந்த இது ஒரு விஷயம். தென் அதே மாதிரி அவர் வந்து the divine, the absolute exist within all human beings regardless of social status. இங்கே வந்து சோஷியல் ஸ்டேட்டஸ் இருந்தால் தான் கோவிலுக்குள்ளேயே விடுறாங்கங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. சோஷியல் ஸ்டேட்டஸுங்கிறது, டிவைன்ங்கிறது, அப்சல்யூட்டுங்கிறது எல்லாமே எல்லா ஹியூமன் பீயிங்ஸ்லேயும் இருக்குது. டிவைன்ங்கிறது தெய்வீக சக்திங்கிறது எல்லார்ட்டையுமே இருக்குது. தெய்வீகமாக ஒரு சில தெய்வீக சக்தி இருந்ததுனால தான் அந்த இடத்துல அவங்க அப்போ எஸ்கேப் ஆனாங்கன்னா சொல்லுவோம் இல்லையா. ஒரு பெரிய இதுலேருந்து மிசாப்லேருந்து அவங்க எப்படி ரொம்ப பெரிய மிராக்கிள் அது அவங்க இதை எஸ்கேப் ஆனது, அந்த இடத்துலேருந்து வந்தது, மீண்டு வந்தது அப்படிங்கிறாங்க இல்லையா. அதெல்லாம் இதுதான். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு டிவைன் பவர் இருக்குது. அந்த டிவைன் பவருங்கிறது தான் ஒரு ரிகார்ட்லெஸ்ஸாக இருக்குது. அது எப்படின்னா சோஷியல் ஸ்டேட்டஸ்லாம் வந்து பார்க்காம தான் டிவைன்ங்கிறது உங்ககிட்ட இருக்குது. பட் கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு சோஷியல் ஸ்டேட்டஸ் பார்க்க வேண்டியிருக்கு, அது வேறு. அதே மாதிரி சுவாமி விவேகானந்தாங்கிறவரை பற்றி இப்போ பேசுகிறப்ப தான் இவ்வளவு எல்லாம் சொல்கிறப்பவே இங்கே ராமன் பற்றி annapoorani ங்கிற ஒரு ஃபில்முக்காக வந்து எடுத்த ஒரு, எனக்கு நான் ரொம்ப ஃபிலிம்ஸ் பார்க்க மாட்டேன், பட் போகிற இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, கான்ட்ரவர்சிஸ்லாம் பேசுகிறப்ப அதை பார்ப்போம் இல்லையா. அது என்னென்னா எனக்கு வந்து இப்போ பார்த்ததுல நிறைய முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், ஈவன் மிஸ்டர் எம்கேலேருந்து எல்லாருமே இவங்க எல்லாரும் என்ன ராவண ராவணன் இருக்கார் இல்லையா, ராவணேஸ்வரன். எனக்கு ஆனால் அவன கேரக்டர் தான் பிடிக்கும். ராவணேஸ்வரன் வந்து டெமன் தான், பட் அவன் வந்து பிராமின், அது தெரியல இவங்களுக்கு. அவன் வந்து எனக்கு எதனால் பிடிக்கும்னா அவன் சிவபக்தன், அவன் சிவா டிவோட்டி அவன், அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனை மாதிரி ஒரு ஸ்ட்ராங் சிவா டிவோட்டி யாரும் இல்லைங்கிறது நிறைய படிச்சிருக்கேன் இப்போ இதில். அதனால் அவனை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா வீணை வாசிப்பான், மியூசிக்கு இது பெரிய அவன் ஆர் ஒரு என்ன சொல்கிறதுனா நல்ல வீணை வாசிக்க தெரியும். அவன் நரம்பையே வச்சு வீணை வாசிச்சாங்கிறதுலாம் ப படிச்சப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் இம்ப்ரெஸ் ஆனது. அதனால் இவங்க இங்கே வந்து என்னென்னா எதுக்கு இப்போ இதை சொல்ல வந்து முன்னாடியே இவர் வந்து ராமன்கிறவன் எங்கே இன்ஜினியரிங் காலேஜ் படித்தானா எப்படி அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிலாம் கிண்டல் பண்ணப்போ தான் அது ஒரு இதில் சொன்னேன் இல்லையா, வீடியோவில் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லிட்டேன். அதை ப்ரெஸ்காரங்க கேட்கல. ஏன்னா யாரும் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கணும்னு இல்லை, ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருந்தால் கட்டுறதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. இவங்க எல்லாமே கட்டினாங்க, எல்லாம் செஞ்சாங்கங்கிறத சொல்லியிருக்கேன். பட் இப்போ என்ன ஆர்கியூமெண்ட் கான்ட்ரவர்சி போயிட்டுருக்குன்னா, ராமன்கிறவனை வந்து இது சொல்லிட்டு அவன் வந்து சாப்பிட்டான் வச்சான். அது வந்து ஒரு லாஜிக்கலாக திங்க் பண்ணால் ஒரு என்னென்னா ரீசனிங்காக பார்த்தோம்னாலே அவன் வந்து க்ஷத்ரியா, ஒரு ராஜ், அதான் கிங், அவன் ஒரு ராஜ்யத்தை இருந்தவன், ரகுவம்சத்தில் வந்தவன். இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். அப்படி படிக்கிறப்ப அவனுக்கு வந்து அப்போ முன்னாடி இருந்து இப்போ மாறி போயிருக்கு எல்லாமே. அப்போ இருந்ததில் என்ன ஸ்ட்ரென்த்து, வேலர் சொல்கிறாங்களே, வர்ணாசிரமம் கிண்டல் பண்ணுறாங்களே, head, shoulder, thigh and feet, இந்த நாலு இதுவாக தான் வர்ணாசிரமம் பிரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதில் வந்து அவன் ஷோல்டர் வேலர் க்ஷத்ரியா இதுங்கிறதுனால அவன் வந்து அந்த ஸ்ட்ரென்த்துக்கு அவங்க எல்லாமே சாப்பிட்டு தான் செய்வாங்க. பட் அவன் அந்த இது பேலஸில் பேலஷியல் லைஃப் அந்த இது இருக்கிறப்ப அவன் சாப்பிட்டானாங்கிறது தெரியாது. வெளியில் வந்து அங்கே வனவாசத்தில் அவன் இருந்தாங்கிறப்போ என்ன சாப்பிட்ருப்பான்? ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ருப்பான், இல்லை ஏதாவது ஹண்ட் பண்ணி சாப்பிட்ருப்பான். இது ஒரு பெரிய இது ஆர்கியூமெண்ட்டாக கான்ட்ரவர்சியாக அதை போகிறதுக்கு. இது வந்து கான்ட்ரவர்சியாக போகலை. அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் வந்து செஞ்சதும் சொல்கிறாங்க சிவனுக்கு. சிவனையும் ராமனையும் வந்து வெளியில் அவங்க உள்ளே இல்லை, டெம்பிள்குள்ளே இல்லை, வெளியில் இருந்த இதில் தான் வந்து அந்த லிங்கம் வந்து தனியாக. எனக்கு கண்ணப்ப நாயனாரும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கண்ணப்பன் வந்து அவ்வளவு தூரம் தன்னோட கண்ணையே எடுத்து வைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்கிறப்ப அவனுக்கு எவ்வளோ ஒரு ஃபெய்த் இருந்திருக்கு, லவ் ஃபார் சிவா இருந்திருக்கு. அந்த லிங்கத்து மேலே அவனுக்கு ஒரு அந்த ஃபெய்த்து அது இருந்ததுனால அது கண்ணிலேருந்து அந்த கல்லில் என்ன இருக்குன்னு நம்ம சொல்கிறோமே, அந்த கல்லில் கூட லைஃப் இருக்குது, அவர் தனியாக இருக்கார், அவரை விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாசம் அவனுக்கே தெரியாமல் இருந்ததுனால தான் அவரை சுற்றி சுற்றி வரான். அவன் தனியாக இருக்கார், இங்கே எல்லாம் காட்டு மிருகம்லாம் வருதே, நீங்கள் எப்படி தனியாக இருப்பீங்க சுவாமி அப்படின்னு கேட்டுட்டு தான் அவன் அங்கேயே இருக்கான். அவரை வந்து பார்த்துட்டு அவன் வந்து எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான். எது இந்த இதெல்லாம் வந்து ஹண்ட் பண்ணி மீட்டெல்லாம் வைக்கிறான் அவன். அதெல்லாம் வந்து வெளியில் இருக்கிறதுக்கு ஒரு கோவிலுக்குள்ளன்னு போனால் அந்த காலத்தில் நமக்கு இதெல்லாம் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தெரியாது. பட் ஒரு சாங்டோரம், அது ஒரு சாங்டிட்டி இருக்கணுங்கிறது தான் ஒரு ப்ரெமிசஸ் ஆஃப் டெம்பிள் ப்ரெமிசஸ்ங்கிறது ஒரு சில ஆகம நியதி அது இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து சில இது உள்ளே கொண்டு போகக்கூடாதுங்கிறது இருக்குது. அதனால் அது அதுக்கு ஒரு சில விஷயங்கள் வச்சுருக்காங்க, டேர்ம்ஸ் அண்ட் ரூல்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணி முன்னாடி அது எப்போ ஃப்ரேம் பண்ணாங்க என்னன்னு நமக்கு தெரியாது. பட் டெம்பிள்குள்ளே இருக்கிறதுல அதே மாதிரி அதெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. வெளியில் இருக்கிற சிவனுக்கு என்ன வேணால் செஞ்சுருக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கிற சிவனுக்கு அது செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் ராமன்கிறவன் வந்து இன்கார்னேஷன் ஆஃப் விஷ்ணு. விஷ்ணுங்கிறவரை வந்து அந்த கதையில் வர்ற இது சினிமாவில் வர்றது என்ன, அந்த ஸ்ரீரங்கம் டெம்பிளில் வந்து உள்ள பூஜாரி அந்த இவர் டெம்பிள் ப்ரீஸ்ட், அந்த ப்ரீஸ்டாக இருக்கிறவர் வந்து அங்கே இதில் பிரசாதம்லாம் செய்கிற அந்த ஒரு இதில் இருந்திருக்கார். செக்ஷன் ஆஃப் அவங்களோட இருந்த பர்சனோட டாட்டர் தான் இவங்க Nayantara ன்னு சொல்கிறாங்க.
அவங்க வந்து இந்த மாதிரி ஆசைப்படுறாங்க ஷெஃப் ஆகிறதுக்குன்னு. அதுக்கு ஏன் இந்த அளவுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க தெரியல. ஏன்னா இதெல்லாம் வந்து ஷெஃப் ஆகணும்னா இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் நேம் நம்ம சொல்ல வேண்டாம் அனாவசியமாக. பட் அவரே வந்து அவருக்கு சாப்பிட, அவர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டார். பட் ஷெஃப்பாக இருக்கிறப்ப எல்லாத்தையும் லேர்ன் பண்ணிட்டு அவங்க எல்லாம் அந்த ஸ்மெல்லு எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. பார்த்தோன்னே அது அது நல்லா வெந்திருக்காருலாம் சொல்கிற மாஸ்டர் ஷெஃப்லாம் இருக்காங்க. அவங்க அதை சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை, பட் அதை பார்த்தோன்னே சொல்கிறதெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களை கூட எடுத்துக்கலாம். பட் அதை சாப்பிட்டு பார்த்தா தான் ராமன் சாப்பிட்ருக்கானே அதனால் நீ சாப்பிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்கிறது தப்பு. அதே மாதிரி எனக்கு இன்னொரு விஷயம் நான் என்னோட நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இன் பர்சன் எனக்கு ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருக்கலாம், இல்லை ஒரு கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட் இருக்கலாம். அவங்கக்கிட்ட நான் ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறப்போ நீ இதை செய்யலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த இதை சஜஷன் நம்ம எடுத்துக்குவோம், செய்வோம். அதையே ஒரு சினிமாவில் கொண்டு வந்து காட்டணுங்கிறப்ப அந்த ரிலிஜியனை காட்டுறப்போ அது வந்து நிறைய பேருக்கு ஒரு டிஸ்கஸ் பண்ணக்கூடாது இல்லையா? நான் நிறைய சொல்லியிருக்கேன், இன்னொரு ரிலிஜியன்காரங்க ஒரு ரிலிஜியனாக இருக்கிறது இன்னொரு ரிலிஜியனை பற்றி சொல்கிறது தப்பு தான். அதை வந்து அவங்க சஜஷனாக சொல்கிறது கூட அதை எப்படி எடுத்துக்க முடியும், இந்த இதுக்கு அஃபெக்ட் ஆகுங்கிறது அவங்களுக்கு ஹர்ட் ஆகுங்கிறது தெரியணும், தெரிஞ்சுட்டு இதெல்லாம் செய்யணும். அதனால தான் இங்கேயும் புரட்சி தலைவர் சொல்லணும், நிறைய நடந்த விஷயங்களை ஒரு இது இன்சிடென்ட், அது ட்ரூத், அந்த ஒரு ட்ரூ இது என்னவோ சொல்லுவாங்க இப்போ அங்கே நடந்தது இங்கே நடந்தது ஒரு ரியல் இதை கொண்டு வரோம் அப்படின்னு. ரியல் இதை கொண்டு வரோம் கொண்டு வரோம்னு அதை அப்படியே சினிமேட்டிக்காக கொண்டு வரப்போ இன்னும் நிறைய அதுக்கு கலர்ஸ் போடுவாங்க. அந்த கலர்ஸ் போடுறப்ப அதுக்கு இன்னும் ஒரு நிறைய டைமென்ஷன் வரும். அதனால தான் வந்து டைரக்ஷனில் நிறைய டைமென்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அது என்னென்னா இவங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு டைமென்ஷனில் போகிறப்போ ஒரு டைரக்ஷனில் போகிறப்போ இவங்க அதாவது திசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டைரக்ஷனில் போகிறப்போ இந்த டைரக்டர் செய்கிற டைரக்ஷன் இருக்கே அது வேறு மாதிரி போகலாம். பார்த்து செய்யணும். இப்போ சேம் இதில் ஒரு ரிலிஜன், நம்ம ரிலிஜன் எதில் பிறந்திருக்கோமோ அந்த ரிலிஜனை பற்றியே நம்ம அப்யூசிவாக பேசுகிறது தப்புங்கிறதா என்னோட ஒப்பீனியன். நம்மளை பற்றி நம்ம இப்போ வந்து இந்த ரிலிஜியனில் பிறக்கணும், இந்த கேஸ்டில் பிறக்கணும்னு நினச்சி என்னோடய caste or creed இதுல எல்லாம் போட்டிருக்கேன் நான். நம்ம இதில் தான் பிறக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு யாருக்கும் வர்றதே இல்லை. கேட்டு நமக்கு அந்த ரைட் இருந்ததா இந்த இதில் பிறக்க போகிறோம்னு இல்லை. ஆனால் பிறந்திருக்கோம். அந்த ரிலிஜியன், அந்த caste இதெல்லாம் நமக்கு தெரிய வருது. ஒரு ஒரு டைம் ஆஃப் இதில் நம்ம ஃபேஸ் ஆஃப் லைஃப்பில் நமக்கு தெரிய வருது. பட் அதை வந்து என்னென்னா அந்தந்த ரிலிஜியனை பற்றி நமக்கே இன் டெப்த்து தெரியாது. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இவங்க பெரியாரிசம் பேசுகிறாங்க, பெரியார் சொன்ன நிறைய விஷயங்கள் தப்பான விஷயங்களும் இருக்கு இல்லையா. அது மாதிரி தான் எல்லாமே ஹிந்து தர்மால நல்லதை எடுத்துக்கோங்க. இப்போ swamiVivekanandha என்ன சொல்லியிருக்காரு, நீ நல்லதை மட்டும் எடுத்துக்கோ. அன்னபக்ஷி அன்னபக்ஷி என்ன செய்யுது, தண்ணியில் போகுது, பால் மிக்ஸ் பண்ணால் கூட அந்த பாலை மட்டும் எடுத்துக்குமா அது. அது மாதிரி ஒரு ஸ்வான்கே, அதை அன்னபக்ஷிக்கே அதை பிரித்து தனியாக எடுத்துக்கிறத அந்த இது பவர் இருக்கிறப்போ, அந்த மைண்டு ஸ்ட்ரென்த் இருக்கிறப்போ, மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கிறப்போ, நமக்கு ஏன் அந்த நல்லதை மட்டும் பிரித்து எடுத்து நம்ம அதை வாங்கிக்க முடியல? நம்ம எதுக்கு நம்ம ரிலிஜனை பற்றியே தப்பாக பேசுகிறது தப்பு. நம்ம வந்து சரியாக தெரியாது யாருக்குமே. கற்றது கையளவு, கல்லாதது நிறையா இருக்குது. என்ன அப்படி இருக்கிறப்போ நம்ம என்ன தெரிஞ்சிருக்குன்னு ஒரு சின்ன பாயிண்ட் ஆஃப் இதை வச்சு நம்ம பேசுகிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. இவங்க அடுத்த ரிலிஜன்லேருந்து இன்னொரு ரிலிஜனை பற்றி பேசவே கூடாது. நம்ம மெயினாக இப்போ மூணு ரிலிஜன் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிறப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை எதுக்கு சஜஷனாக கூட கொடுக்கக்கூடாது. அது சினிமாவில் வைக்க வைக்க இவங்களே அதை ரொம்ப ஒரு தவறான டைமென்ஷனுக்கு கொண்டு போகிறாங்கன்னு தான் என்னோட இது. ஏன் இந்த மாதிரி செய்யணும்? அவங்க வந்து அவங்களோட own accord to his oh her own இதில் அவங்க எடுக்கிறாங்க, அந்த ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு காட்டணும். அதான் இப்போ லிவிங் இதுலேயே ஒருத்தர் இருக்காங்க, எக்ஸாம்பிள் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஷெஃப் இருக்கார். அவர் வந்து சாப்பிட்றது இல்லை, சாப்பிடாமையே அவர் எப்படி அதை வந்து கொண்டு வர்றாரு. அது நல்ல ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருக்கார், அவர் சிஇஓவாக இருக்கார். அவர் வந்து எப்படி அதை கொண்டு வராருங்கிறப்போ இவங்க எதுக்கு ஒரு சினிமாவுக்காக இந்த மாதிரி கொண்டு போகணும்? தப்பான இது. அதான் தலைவர் சொல்லியிருக்கார் அப்போவே நிறைய விஷயங்கள், ஏதோ ரெண்டு மூணு ஃபில்ம் அவர் அவாய்ட் பண்ணியிருக்காருன்னே சொல்லுவார். ஏன்னா அதுக்காக நிறைய எக்ஸாஜரேட் பண்ணுறாங்க. ஒரு ட்ரூவாக நடந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்கு இவங்க என்ன செய்வாங்க, சினிமாக்காக கமர்ஷியல் வேல்யூக்காக நிறைய ஆட் பண்ணுவாங்க. அந்த ஆட் பண்ண பண்ண அதோட இது வேறு மாதிரி போகும். அது என்னென்னா ஒரு செக்ஷன் ஆஃப் பீப் பீப்புளுக்கு அது ஓகேம்பாங்க, இன்னொருத்தர் அதை ராங்காக எடுத்துக்கிறதுக்கு இது உண்டு. அதான் எப்போவுமே மனுஷங்க அதுவும் இந்த மாதிரி பப்ளிக் டொமைனில் ஒரு நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்குற இதில் இருக்க வேண்டியவங்க தப்பான இதை கொடுத்து டைவர்ட் பண்ணக்கூடாது. எல்லோரும் யூனிட்டியாக இருக்க வேண்டிய நேரத்தில் அவங்கள செதறடிக்கிறதுக்கு யாருமே பார்க்க வேண்டாம். அதான் விஐபிஸ், பொலிட்டிக்கல் பீப்புள் எல்லாருமே டிரெக்டர்ஸ் கையிலையும் இருக்குது. ராங்காக எந்த மெசேஜையும் கொடுக்காதீங்க. அவள் ஃப்ரெண்டு இல்லைன்னா அவளாவே மனசில் நினைக்கிற மாதிரி கூட செஞ்சுருக்கலாம். அது இன்னொரு பையன் சொல்லி அவள் அதை செய்கிறாங்கிறப்ப அது வந்து வெளியில் சினிமாவாக காட்டுறப்ப அதுக்கு வேறு வேறு இதுதான். இதே இது அதர் இது வயசு வருஷம் வேறு இது எடுத்தீங்கன்னாலும் தப்பாக தான் போகும். நான் அதனால தான் இன்னொரு ரிலிஜனை பற்றியே பேச மாட்டோம் இந்த இடத்துலையுமே. எல்லாருமே நமக்கு வேணும். நான் உடனே இவங்க சில பேர் சங்கி மங்கி, எனக்கு சங்கியும் இல்லை மங்கியும் இல்லை எனக்கு. அப்போ ச நான் ஒரு அதுக்கும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், எல்லாம் சொல்கிறது மாதிரி ஆகுது எனக்கு. பட் அதுதான் இப்போ ஹிந்துத்வா பேசுகிறவங்கெல்லாம் சங்கினா, ஹிந்துத்வாக்கு அகைன்ஸ்டாக பேசுகிறவங்கலாம் மங்கியா இல்லை வெங்கியா ஏன்னாங்கிற தெரியணும். எதை பற்றியும் பேசாதீங்க, எதையும் போட்டு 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 கிளறாதீங்க. கிளற கிளற நல்லதும் கிடைக்கும் கெட்டதும் கிடைக்கும். நல்லதை மட்டும் எடுத்துப்போம், கெட்டதை தூக்கி போட்டுருவோம், டிஸ்கார்ட் பண்ணிடுவோம். ஓகே, அதான் என்ன வந்து நல்ல விதமாக இருக்க பார்ப்போம். இன்றைக்கி சுவாமி விவேகானந்தாவோட பர்த்டேயில் நல்ல மெசேஜ் எடுத்துப்போம் அவர் நினச்ச மாதிரி. Okay, bye everyone.